இந்தியாவில் குழந்தை திருமணங்களைத் தடுக்கும் வகையில், 2006-ல் மத்திய அரசால் குழந்தை திருமணம் தடை கொண்டுவரப்பட்டு, ஆண்களின் திருமண வயது 21 ஆகவும், பெண்களின் திருமண வயது 18 ஆகவும் நிர்ணயிக்கப்பட்டது. அதையடுத்து கடந்த 2021 இறுதியில் மத்திய அரசு, ஆண்களைப் போலவே பெண்களுக்கும் திருமண வயதை 21 ஆக நிர்ணயிக்க கட்டமைக்க திருத்தம் மேற்கொண்டது. இத்தகைய சூழலில், காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சி நடைபெற்றுவரும் இமாச்சலப் பிரதேசத்தில், திருமண வயது விவகாரத்தில் ஆண்களுக்கும், பெண்களுக்கும் இடையே சமத்துவம் கொண்டுவரும் வகையில் பெண்களின் திருமண வயதை 21 ஆக அதிகரிக்கும் மசோதா நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இதற்கான చర్య, பெண்களின் கல்வி மற்றும் முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும் புரட்சிகரமான சட்டமாகும். தேசிய அளவில் இத்தகைய சட்டத்தைக் கொண்டு வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்த காங்கிரஸ் கட்சி, இமாச்சலப் பிரதேசத்தில் இதனை நிறைவேற்றியிருப்பது வரவேற்கத்தக்கது. பல ஆண்டுகளாக பா.ம.க இதனை வலியுறுத்தி வருகிறது. கர்நாடக மாநில உயர் நீதிமன்றம் மற்றும் ராஜஸ்தான் உயர் நீதிமன்றம் உள்ளிட்ட பல உயர் நீதிமன்றங்களும் திருமண வயதை 21 ஆக உயர்த்த வேண்டும் என்று அறிவுரை வழங்கியிருக்கின்றன. இந்த சட்டம், நுண்ணூட்டச்சத்துக் குறைபாட்டைக் கட்டுப்படுத்த உதவும் என்பதில் ஐயம் இல்லை. தேசிய குடும்ப நல கணக்கெடுப்பின்படி, பெண்களுக்கு 21 வயதுக்கு முன்பாக திருமணம் நடைபெறும் சதவிகிதம் 56 ஆகும். இது, பெற்றோர் சார்ந்த தேவைகளை பிற்படுத்துவதால் கல்வியறிவு இல்லாமல் இருக்கின்றன. மாறாக, பெண்களின் திருமண வயதை 21 ஆக உயர்த்தினால், அவர்கள் ஒரு பட்டப்படிப்பை படிக்க முடியும். மத்திய அரசு, சட்ட முன்வரைவை தயாரித்து, நாடாளுமன்ற மக்களவையில் தாக்கல் செய்தது. சில கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்ததால், அந்த சட்ட முன்வரைவு நிலைக்குழுவுக்கு அனுப்பப்பட்டது. இந்த சட்டத்தை அளிப்பதற்கு, மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழ்நாடு அரசையும், பெண்களின் திருமண வயதை உயர்த்த வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.